Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே பன்னிரண்டு ராசியும் முக்கியமான ஒரு பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. கடக சுக்கிரன் எப்படி களை கட்ட போறாரு உங்க வாழ்க்கையில. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. நம்ம லைஃப்ல ஆசை இல்லாத ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கரெக்டா ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதி பெயர்ச்சி ஆகி செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. தயவு செய்து இது ஒரு பொது பலனாடுங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவானுடைய திசை வருதா புத்தி வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு முக்கியமான ஒரு தகவலை நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலை நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நமக்கு அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு அதிக ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறாங்க. அது இல்லைங்க, இந்த அது இல்லாம இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா வருஷத்துல ஒரு வாட்டி சூரியனும் புதனும் இணையும் போது சூரிய புதாதித்ய யோகம் பலமா இருக்குது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி கடகராசிக்கார பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா அந்த கடகராசி தான். எப்படி குடும்பத்து மேல இவங்களை மாதிரி யாரும் அக்கறையா இருக்க முடியாது. தன்னோட குடும்பத்துக்காக தன் தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே ராசினா கடகராசி மட்டும்தாங்க. குடும்பம் குடும்பம் ஃபேமிலின்னு நிறைய சிந்திக்கக்கூடிய குணம் கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி கடகராசிக்கார ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை முடிக்கணுங்கிற லட்சியம் தான் இவங்ககிட்ட கடகராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க அந்த கடகராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். கடகத்தை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு திறமையான குணம் கடகராசிக்கிட்ட கண்டிப்பா உண்டு. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா இருப்பாங்க. ஒரு வேலையை ஒப்படைச்சு பாருங்க, அந்த வேலையை ஒரு பொறுப்பா பார்க்கக்கூடிய ஒரே ராசினா கடகராசி தான். என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க எல்லா விஷயத்திலையுமே.
இப்போ ஒரு வேலை கொடுத்தா முன்னாடியே கற்பனை பண்ணிட்டே இருப்பாரு, இப்படிதான் இருக்குமா அப்படின்னு வந்து மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாரு. இதுதான் கடகம். ஆனா ஏமாந்துருவாங்க நிறைய விஷயத்துல. இப்போ ஒருத்தர் எது சொன்னாலும் அதை கேட்கக்கூடிய மனப்பக்குவம் உங்கள்ட்ட நிறைய இருக்குங்க. இவங்க சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க சொன்னாலும் கேட்பாங்க, எல்லா பக்கம் தலையாட்டுவாங்க. ஒரு கரெக்டா ஒரு முடிவெடுத்து இறங்க மாட்டாங்க. இதுதான் கடகம். ஆனா ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாப்புல. சூப்பரான கேரக்டர் கடகராசியை பொறுத்தவரை. அன்பான குணம். நீங்க அன்பை மட்டும் காட்டுங்க, இவங்கள்ட்ட நீ எவ்வளவு வேணாலும் எதிர்பார்த்து வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அன்பை காட்டக்கூடிய ஒரே குணம் எதுனா கடகராசி மட்டும்தான். இரக்க குணம், அன்பான குணம், தன்மையான குணம் எல்லாமே கடகராசியில் அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜ யோகத்தை கொடுக்க பாருங்க. கண்டிப்பா நீங்க இந்த வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ, நல்லா பாத்துக்கணும். கடகத்துக்கு ஒரு பயனுள்ள தகவல். ஏன்னா கடகராசிக்காரங்க எல்லாருமே ரொம்ப இந்த அஷ்டம சனி முடிஞ்சும் ஏன் நல்ல பலன் நிலையத்தில் நிறைய பேர் ரொம்ப மனவரத்துல இருக்காங்க கடகத்தை பொறுத்தவரை. இனிமே எல்லாமே டோட்டலா மாறும். நீங்க எது வந்தாலும் சரி உங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. யாருமே இந்த கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க கூடாதுங்க. நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, அந்த கஷ்டத்துக்கான ஒரு ஒவ்வொரு பலனா கொஞ்சம் கொஞ்சமா இப்ப உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. அப்ப தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் விடாம இருங்க. கண்டிப்பா கொஞ்சம் லேட்டா கிடைக்கும். ஆனா லேட்டா கிடைச்சாலும் லேட்டஸ்டா லேட்டஸ்டா கிடைக்கும். அதில் தான் நம்ம நோக்கி போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி நல்லா பாத்துக்கோங்க. உங்களுக்கு நான்காம் வீட்டு அதிபதிங்க அவரு. உங்களுடைய சுகத்தை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். நாலாம் இடத்துல என்ன இருக்கு? வீடு இருக்கு, வண்டி இருக்கு, வாகனம் இருக்கு, ஆடம்பர சொகுசுக்கா இருக்கு, சொகுசு பங்களா இருக்கு, எல்லாமே இதுலதான் இருக்குது. அப்ப வீடு இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் வருமா? இல்ல வீடு புதுசா கிரகப்பிரவேசம் பண்றாப்புல வருமா? புது வீடு மாத்தலாமா? இப்படிதான் அவர் பண்ணுவாரு. இப்ப லா அதுக்கு உங்க லாபஸ்தான அதிபதி, பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி, நல்லா தெரிஞ்சுக்கணும் சுக்கிர பகவான். இது சரியாந்திர நேரம் செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்குள்ள, நம்ம சொல்றது ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதியில இருந்து செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்குள்ள இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கைய புரட்டியே போட்டுரும், தலைகீழ புரட்டி போடும். என்னடா நம்ம சும்மா இருந்தவனுக்கு இவ்வளவுதான் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன் நிறைய பேருக்கு இருக்குது. கண்டிப்பா இது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு தகவலாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு கடகராசிக்கு இருக்குது. இது தயவு செய்து ஒரு பொது பலனை பாருங்க. நிறைய பேர் இந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தி வருதான் கண்டிப்பா பாருங்க. ஏன்னா ஒரு சில பேர் கடகராசிக்கு வரும். ஜாதகத்துல சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா ஜாதகத்துல உங்களுக்கு சுக்கிரவான் நல்லவரா கெட்டவரா மட்டும் பாத்துக்குங்க. ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவக்கிரக கோள்கள் இயங்குது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான நேரம் வந்து கண்டிப்பா யோகமான காலம் வரும். அப்ப சொல்லுவாங்க, உனக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நல்லா இருக்கும்பா, இந்த கிரகத்துடைய திசை வருதுப்பா, இந்த கிரகத்துடைய புத்தி வருதுப்பா, இதை பண்ணுப்பா, இதை பண்ணாதப்பா, இது சம்பந்தமா போப்பா போகாதப்பா, ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நான் எல்லா வீடியும் என்ன சொல்றேன், ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம் வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப பாருங்க, சுக்கிர பகவான் அள்ளி கொடுக்க போறேன். ஏன்னா சொகுசு காரு, சொகுசு பங்களா, வீடு, லாபம், வருமானம் எல்லாமே உங்களுக்கு சுக்கிர பகவான் தாங்க. அதனாலதான் கடகராசிக்காரன் இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. உங்க லைஃப்ல முக்கியமான தருணம். இப்ப எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியுங்கிற தைரியம் உங்களுக்கு கண்டிப்பா வந்தே தீரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, கடன் பிரச்சனை இல்லாத ஆள் இருக்கீங்களா?
ஓப்பனா கேட்கணும்னா கடன் பிரச்சனை இல்லாத இருக்கீங்களா கடகராசியில? கேட்டு பாருங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தாரு, யார் ஜாதகத்துல குருபகவான் சரியில்லையோ கண்டிப்பா கடன் பகை எதிரி பிரச்சனை கண்டிப்பா கடகத்துக்கு இருந்திருக்கும். வேலையில உத்தியோகத்துல தடை கண்டிப்பா இருந்திருக்கும். மே மாசத்துல இருந்து நிறைய பேருக்கு வேலையை போயிருக்கும், வேலை இல்லாம வீட்டுல இருப்பாங்க. ஜூன் ஜூலைல இருந்து தேடுறாங்க, ஆனா வேலை கிடைக்கல. இது எல்லாம் கேட்டு பாருங்க, ஆமாங்கிறத வார்த்தை தான் சொல்லுவாங்க. அப்பாவுடைய சொத்து இல்ல அம்மாவுடைய சொத்து இதுல ஒரு வழக்கு சார்ந்த விஷயம் பாத்துக்கிட்டு இருக்காங்க, கேளுங்க. இதெல்லாம் எதுவுமே மாட்டுக்கிறது சொல்ல மாட்டாங்க, இருந்துச்சுதான் சொல்லுவாங்க. இந்த சுக்கிர பயிற்சியால வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்துல பிரச்சனை வந்திருக்கும். கண்டிப்பா ஜாமீன் போட்டு மாட்டிருப்பீங்க. உங்க மனைவிக்கோ இல்ல கணவனுக்கோ மருத்துவ செலவு எத்தனை பேருக்கு ரீசெண்டா பண்ணாங்க கேட்டு பாருங்க. இதெல்லாம் இருக்கும், இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கடகராசி சொல்லலாம். படிப்பு கல்வியில நிறைய பேர் அரசாங்கம் ஒரு எக்ஸாம் எழுதிட்டாங்க, மறு எக்ஸாம் எழுதுறாங்க, ஆனா ரிசல்ட் கிடைக்கல. என்ன வருமான பொருளாதாரம் செலவு ரொம்ப குடும்பத்துல அதிகமா இருந்துச்சு. இதெல்லாம் கடகராசிக்கு இதுக்கு முன்னாடி நடந்துச்சு. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு படிப்படியா பிரச்சனை குறைஞ்சிட்டே இருந்தது. அஷ்டம சனி இப்பதாங்க முடிஞ்சிச்சு. கொஞ்சம் கொஞ்சமா தான் கிளியர் பண்ணணும். எடுத்தோன்னே உங்களுக்கு நல்ல பலன் நீங்க எதிர்பார்க்க கூடாது. மெது மெதுவா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு லட்சியத்தை நோக்கி நீங்க உங்க ஜெயிச்சுக்கிட்டே வரப்போறீங்க. உங்க தைரியத்தை மட்டும் நீங்க விட்டுறக்கூடாது. நம்மளால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்க மேல வைங்க. உங்களுடைய கற்பனையை வெளியில கொண்டாங்க. நீங்க பெரிய ஆளு, உங்களை மாதிரி யாரும் யோசிக்கவே முடியாது. இருக்கிறதுலே உலகத்திலே கடகராசிக்கார மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. பயங்கரமான திறமை உள்ளவங்க. இப்ப பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, இந்த சுக்கிர வரால பெருங்கொண்ட பணம் வரப்போகுதுங்க. ஏதோ ஒரு வகையில பணம் வரப்போகுது, ஏதோ ஒரு வகையில பணம் வருது. ஒண்ணும் இடம் மூலியம் வரலாம், நல்லா பாத்துக்குங்க. இப்ப இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்துல பிரச்சனை, அது பிரச்சனை சரியாகி இடம் மூலியமா காசு பணம் பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார வருமானத்துல உங்களுக்கு குறையே இருக்காது. செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்குள்ள பாருங்க, பெரிய லெவலுக்கு போறது நீங்களா இருப்பீங்க. இதை எழுதியே வச்சுக்கோங்க, கண்டிப்பா இது நடந்தே தீரும். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் வீடு, இடம், பூமி, சொத்து சார்ந்த பிரச்சனை, அம்மாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்து எல்லாமே சரியாகும். வெளிநாடு வெளியூர் எத்தனை பேர் வேலைக்காண்டி முயற்சி பண்ணீங்க, கண்டிப்பா அங்க வேலை கிடைச்சிருக்கணும், இல்லைன்னா இப்ப கிடைக்க போகுது. ஏன் வேலை உத்தியோகம் கிடைக்குன்னு சொல்றீங்க? எதை வச்சு நீங்க சொல்றீங்க? நல்லா பாருங்க, குரு போகக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்துல போறாரு, கண்டிப்பா சுயசாரம் வாங்கிட்டாரு. ஆறாம் இடத்தை அவர் பாக்குறாரு, கண்டிப்பா வேலை உத்தியோகத்தை கொடுத்துதான் அவர் மாத்தவே முடியாது. வெளிநாடா வெளியூரா வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகணுமா? கண்டிப்பா வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரியில நிறைய பேருக்கு பாருங்க, கண்டிப்பா வேலை கிடைக்கும் பாருங்க. வெளிநாடு கண்ட்ரி வெளியூர் கண்ட்ரியில வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுபவம் இருக்கும். இங்கே வேலைக்கு முயற்சி பண்ண நல்லா இருக்கும். அரசாங்க வேலை எழுதுங்க எக்ஸாம், ஆல்ரெடி அரசாங்க வேலை கிடைச்சிருக்கும் கடகராசி. ஏன்னா இப்ப லக்னத்துல யாரெல்லாம் சூரியா இருக்கோ இப்ப எழுதுங்க, மாணவ மணிலாம் அரசாங்க வேலை எழுதி பாருங்க, சூப்பரா இருக்கும். உங்களுக்கு எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் சரி, அரசாங்கம் மூலமாக தனியார் சம்பந்தமா எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் தீர்ப்புகள் உங்க பக்கம் வரும். திருமணம் பேசுங்க இப்ப கண்டிப்பா செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அந்த சுக்கிர பெயர்ச்சிக்குள்ள பாருங்க, எத்தனை பேருக்கு திருமணம் மட்டும் நடக்கும் பாருங்க. முதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், காதல் திருமணம் ரெண்டுமே ஓகே, தூக்கி வச்சு சொல்லலாம். கண்டிப்பா திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையும் கிடையாது. இந்த சுக்கிர பெயர்ச்சியில எத்தனை பேர் மட்டும் திருமணம், கடகராசி ஃபுல்லாவே பாருங்க, திருமணம் பண்ற ராசியை கேட்டு பாருங்க, எல்லாருமே கடகராசி கடகராசின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த தேதிக்குள்ள கண்டிப்பா செப்டம்பர் மாதம் பதினாலுக்குள்ள நிறைய பேருக்கு திருமணம் பண்ணி முடிப்பாங்க. அதுக்கான நேரம் உங்களுக்கு தருணமா இருக்கு. ஆகஸ்ட் மாசம் இருபதுல இருந்து கல்யாண பேச்சு தான் கடகத்தை பொறுத்தவரை. இதெல்லாமே எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் நிறைய கடிச்சு கிடைச்சிருங்க. குழந்தை பாக்கியம் தாமதமே இல்லைங்க, தடை இல்லாம கிடைக்கும். நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருங்க? கடகம் தான். இப்ப எல்லாமே பக்கவா இருக்குது.
அதே மாதிரி வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் பண்றது எல்லாமே சூப்பரா இருக்கு. கடகராசியை பொறுத்தவரை பக்கவா இருக்குது. இப்ப எடுங்க லாட்ரி யோகம், எடுத்தோடனே அடிக்கும் பாருங்க லாட்ரி யோகம். இந்த செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதிக்குள்ள லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, எத்தனை பேருக்கு மட்டும் அடிக்குது மட்டும் பாருங்க கடகராசிக்காரங்க. என்னங்க எடுத்தோன்னு இப்படி சொல்றீங்க அடிக்கும்? கண்டிப்பா சுக்கிரபகவான் வந்துட்டாருன்னா கொடுக்க தான் பாப்பார், காசு பணம் தான் அவர் கொடுக்க தான் பாப்பார், அவருடைய வேலையை தான். ஜாதகத்துல உங்களுக்கு என்ன கிரகம் நல்ல கிரகம்னு பாருங்க, அந்த கிரகத்துடைய நம்பர் எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். புதுசா தொழில் பண்ணவங்க தாராளமா ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். மெயினா இந்த டீச்சிங் டீச்சிங் துறையில இருக்க அவங்க நல்லா இருக்கும். அடுத்து பாருங்க, நிறைய பேர் மருத்துவர் நல்லா இருக்கும். அடுத்து பேங்க்ல வேலை பார்க்குறாங்க அவங்க நல்லா இருக்கும். அடுத்து இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்குறாங்க அவங்களாம் சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா share marketing, real estate business, uniform போட்டு வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பக்கவா இருக்கு. பெண்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றி அழகா அற்புதமா கொடுக்குற கடகராசியை பொறுத்தவரை. நீங்க ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல என்ன தசாபதினு பார்த்துக்கிட்டு போய் எடுத்து வச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வெற்றியா தாங்க வருது. கிரக அமைப்பு நல்லா இருக்குது. உங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்காதா, இதுதான் உங்க ஜாதகத்துல நீங்க பாத்துக்கணும். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கை கொண்டவங்க தான் புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க. இப்ப பாருங்க, ஒரு சுப செலவு ஏதாச்சும் விஷயம் நீங்க பண்ணணும். இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ ஒரு சுப செலவு, வேலை உத்தியோகத்துல மாற்றமோ இல்லை தொழில ஒரு மாற்றமோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ ஏதோ ஒரு சேஞ்ச் கண்டிப்பா நடக்க போகுது. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியில பாத்துக்கோங்க, பக்காவா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க எப்போதுமே நல்லா ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. பூசத்துல பிறந்தாவே நல்லா உழைப்பாளி, நல்லா திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்குது. சுக்கிர பயிற்சி கண்டிப்பா பூசணத்துல பிறந்தவங்க லைஃப்பை செட்டில் பண்ணி கொடுக்குங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். நல்ல ஒரு அனுகூலமா ஏதோ ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். அது திருமணமோ படிப்போ கல்வியோ தொழிலோ உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க எப்போதுமே நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்குங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய யாருன்னா அந்த ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க தான். ஆனா இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க. ஏன்னா அந்த புதன் வக்கரமா இருந்து வருமானம், வேலை, உடம்பு ஆரோக்கியம், தடை, தாமதம் இது எல்லாமே ரொம்ப பார்த்துட்டாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே பக்காவா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வருது. நல்லா பாத்துக்குங்க. கண்டிப்பா ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க நல்ல ஒரு எதிர்காலம். இப்ப ஜூன் மாசத்துல இருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு, பாத்துக்குங்க. அரசாங்கம், அரசு மூலம் அனுகூலம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம் எல்லாமே பக்காவா இருக்குது. நீங்க எது வேணா மூவ் பண்ணி பாருங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.